ஏதோ நாம திமுகவுக்காக தான் பேசுறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். சில இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுறாங்க. ஒரு டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. டிஎம்கே கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும்.
திமுகவுக்கு நாங்க ஏன் முட்டு கொடுக்கணும்னு கேள்வி கேட்டு முரட்டு முட்டு கொடுத்திருக்கிறாரு அண்ணன் திருமாவளவன். அதாவது முட்டுனா என்னன்னு தெரியாம முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்ப திமுக அசுர பலத்தோட இருக்குதாம், அதுக்கு யாரும் முட்டு கொடுக்க தேவையில்லையா. இதுவே ஒரு முட்டு தான் சார். திமுக 1996க்கு பிறகு 25 வருஷமா 100 சட்டமன்ற தொகுதிகளில் முழுசா ஜெயிக்கவே இல்லை. 2021ல இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி ஊர்ல உள்ள கட்சியை பூரா சேர்த்து ஸ்டாலின் தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சாரு. உள்ளபடியே முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி தேர்தலில் சந்திக்கிற ரொம்பவே பலவீனமான ஒரு கட்சி எதுன்னா அது திமுக தான். அந்த கட்சி அசுர பலத்தோட இருக்குன்னு சொல்றாரே, இதை முரட்டு முட்டுன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது?